السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ஜாமியா அல் ஹிதாயா அரபிக் கல்லூரியில் ஆலிம் மற்றும் ஹாஃபில் பட்டமளிப்பு விழாவினுடைய தலைவரும் நிறுவனரும் முதல்வருமாக இருக்கிற மரியாதைக்குரிய ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, பட்டம் பெற இருக்கிற ஹாஃபில்கள் ஆலிம்களுக்கு பட்டம் வழங்க வருகை தந்திருக்கிற மூத்த உஸ்தாத்மார்களே, எனக்கு முன்னாலே அழகான வாழ்த்துரை தந்த சங்கை மிகு உலமாக்களே, எனக்கு பின்னால் அற்புதமான உரைகளை தர இருக்கிற தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் உஸ்தாத் பெருந்தகை அவர்களே, கலந்து கொண்டிருக்கிற சமுதாய பிரமுகர்களே, சான்றோர்களே, பட்டம் பெற இருக்கிற மாணவ செல்வங்களே, அல் ஹிதாயா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர்களே, மாணவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற சலாமை சொல்லி சுருக்கமான என்னுடைய வாழ்த்துரையை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். அல் ஹிதாயா அரபிக் கல்லூரி இன்றைய காலகட்டத்தில் பெரும் பெரும் மதரசாக்களில் கூட மாணவர்களுடைய வருகை குறைந்து போயிருக்கிற சூழ்நிலையில் அல் ஹிதாயா அரபிக் கல்லூரி, இந்த கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கு நிறைய போட்டிகளும் பரிந்துரைகளும் கேட்கப்படுகிற சூழ்நிலையிலே தான் அல்லாஹ் இந்த கல்லூரியை வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது ஒரு செய்தி, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வெறும் ஆலிம் என்கிற அந்த ஒரு கல்வியை மாத்திரம் சமூகத்திற்கு போதாது. இரு உலக கல்வி, ஆலிம்ங்கிற கல்வியும் வேணும், மறுமைக்கான கல்வி வேணும், உலகத்துக்கான கல்வி வேணும். இந்த ரெண்டு கல்வியும் சேர்ந்து கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள். எல்லோருக்குமான ஆசையாக இன்றைய சூழ்நிலையிலே அது இருக்கிறது.
மூத்த ஆலிம் பெருமக்களுக்கு, எங்களை போன்ற ஆலிம்களை உருவாக்கியவர்களுக்கெல்லாம் அன்றைக்கு ஒரு சிந்தனை இருந்தது. உலகத்தின் கல்வியை இவர்கள் பெற்றால் மறுமைக்கான இந்த கல்வியிலே சோர்ந்து போய் விடுவார்கள், இந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, வேறு பணிகளின் பக்கம் எங்கே வருமானம் கிடைக்கிறதோ அதன் பக்கம் அவர்கள் சாய்ந்து விடுவார்கள் என்கிற எண்ணத்தில், நீ ஆலிம் படிச்சா ஆலிம் மட்டும் படி என்கிற நிலையில் மூத்த உலமாக்கள் சமரசம் செய்யாமல் இருந்த காலம் போய் இன்றைக்கு மாணவர்கள் இதை படிக்கட்டும் அதையும் படிக்கட்டும் என்று சமரசம் செய்து கொள்கிறார்கள். அந்த மூத்த ஆலிம்கள் என்ன கவலைப்பட்டார்களோ இன்றைக்கு பெரும்பகுதி இடங்களில் அது நடக்கிறது. ஆலிம் முடிச்சுட்டு போனா தங்களுடைய அடையாளங்கள் மாறி போயிருக்கிற, குறைந்து போயிருக்கிற சூழ்நிலையில் மஹதி ஆலிம்களை பார்க்கிறேன். வெள்ளை ஜுப்பாவும் வெள்ளை கைலியும் அணிந்து எப்படி மதரசாவிலே இருந்தார்களோ இதே தோற்றத்தில் இதே சூழலில் தான் இன்னும் இமாம்களாக, முதரிசுகளாக, மக்த மதரசாவுடைய ஆசிரியர்களாக தங்கள் பணிகளை இரு உலக கல்வியும் பெற்று தொடருகிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் விரல் விட்டு எண்ணக்கூடிய இந்த கல்லூரிகளில் இதை அந்த தரத்தோடு வைத்திருக்கிறார் என்பதற்கு சாட்சி முன்னாலே இருக்கிறார்கள். அல்லாஹ் அதை கியாமத்து வரைக்கும் அல்லாஹ் அதை தரிபடுத்தி தருவானாக. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வழங்குகிற இந்த சான்றிதழ் என்பது நபித்துவத்தினுடைய சான்றிதழ், நபித்துவத்தினுடைய சான்றிதழ். அஸ்ஹாபி கன்னுஜூம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள். வேறு எந்த நபிமார்களும் தங்களுடைய தோழர்களுக்கு அப்படி ஒரு சான்றிதழை தரவே இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டி கொடுத்தது தோழர்கள்ல ஒரு ஆள் தான், நமக்கெல்லாம் தெரியும். தோழர்களில் ஒருவர் தான் காட்டி கொடுத்தார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோழர்கள் மீது அவ்வளவு நம்பிக்கை இருந்து அல்லாஹ் சொன்னான், எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்கள் தோழர்கள் ஒன்றாகத்தான் இருப்பார்கள், இந்த மார்க்கத்திற்கு முரணாக அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னதின் அடிப்படையிலே தான் பெருமானார் வழங்கிய சான்றிதழ் 1.25 லட்சம் சஹாபிகளுக்கு என் தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்களை யார் பின்பற்றினாலும் ஒரு காலம் வழி தவற மாட்டார்கள் என்று அன்றைக்கு சான்றிதழ் தந்ததை சஹாபாக்களுக்கு கொடுத்தது. அடுத்து வந்த தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள் வழி வழியாக இந்த தீனுடைய இல்முனுடைய வாரிசுகளாக இங்கே ஹிதாயாவிலே வந்து பயின்று இந்த மஹதி ஆலிம்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதன் மூலமாக அடுத்தடுத்து போய்கொண்டே இருக்கும் இந்த சான்றிதழின் வரிசை. நபித்துவத்தினுடைய அந்த வாரிசாக அல்லாஹ் இதை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். காரணம் என்னன்னா, நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளை வாரிசாக்கல, ஆலிம்களை வாரிசாக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராஇ வகானத் இம்ராத்தி ஆகிரன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீண்ட நாள் குழந்தை இல்ல, நான் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டேன் ரப்பே, ஆனா இந்த குழந்தையை மட்டும் கொடுக்கல. குழந்தை இந்த ஜக்கரியாவிற்கு வாரிசு என்கிற காரணத்தினால் கேட்கவில்லை, என் நபியினுடைய வாரிசாக எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்டது அந்த நபித்துவத்திற்கான வாரிசு. அல்லாஹ் பெருமானாருக்கு அவர்கள் குடும்பத்தில் தரவில்லை, ஆலிம்களில் தந்திருக்கிறார். எனவே அந்த வாரிசுக்கான சான்றிதழ் தான் இங்கே வழங்கப்பட இருக்கிறது. பட்டம் பெற இருக்கிற இந்த நட்சத்திரங்களுக்கு, கதாநாயகர்களுக்கு ஒரே ஒரு செய்தி: சமூகத்தில் நீங்கள் ஆலிம்களாக நீங்கள் செல்கிறீர்கள், உங்கள் இல்மோடு சேர்த்து மரியாதையும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மரியாதை எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுது சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். மரியாதை தான் இன்னைக்கு சமுதாயத்துல முக்கியமானதாக இருக்கும். இன்னைக்கும் காபா அப்படி இருக்குதுன்னா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹுடைய அந்த மரியாதையில் அவர்கள் சொன்ன வார்த்தையின் அடிப்படையிலே தான் காபா அப்படி இருக்கிறது. நான் ஒரு மசாயில் சொல்றேன், எங்க மஹல்லாவுக்கு எங்க உஸ்தாமார்கள் சொல்லி கொடுத்தது. நான் சொல்றதை விட அப்படியா ஹஜ்ரத், நாங்க வேணா பெரிய ஹஜ்ரத்துல கேட்டுட்டு வர்றோம்னு சதீத் ஹஜ்ரத் மாதிரி அல்லது எங்க தலைவர் ஹஜ்ரத் மாதிரி கேட்டா நான் சொன்ன மசாயில தான் அவங்களும் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றத சரின்னு ஒத்துக்கிறாங்க, நான் சொல்றத கொஞ்சம் யோசிக்கிறாங்க. என்ன காரணம்? எங்களை விட மரியாதையில் அந்தஸ்தில் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிற காரணத்தினால் உடனுக்குடன் அங்கீகரிக்கிறார்கள். எனவே அந்த மரியாதையை பெறுகிற ஆலிம்களாக நீங்கள் இருக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களை அப்படி வைப்பானாக. இந்த கல்லூரியை கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் தரிப்படுத்தி தருவானாக என்று துஆ செய்தவனாக வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.